Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Madurai Theppakulam பகுதியில் அடாவடி வசூலில் ஈடுபட்டு வரும் கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மகாலய அமாவாசையை முன்னிட்டு Madurai தெப்பக்குளம் அருகே உள்ள முக்தீஸ்வரர் கோயிலில் நேற்று முன்தினம் ஏராளமானோர் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு அகத்திக்கீரை கட்டுகளை வாங்கிச் சென்று பசுமாடுகளுக்கு கொடுத்தனர். இதனால் அனுப்பானடி பகுதியைச் சேர்ந்த பெண்கள் சிலர் அங்கு அகத்திக்கீரையை கட்டு ஒன்று 10 ரூபாய் வீதம் விற்பனை செய்து கொண்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் கீரை விற்பனை செய்த பெண்களிடம் 100 ரூபாய் வீதம் கரார் வசூலில் ஈடுபட்டார். இன்னும் கீரை விற்பனை ஆகவில்லை என்று கூறிய மூதாட்டியிடம் வீட்டில் இருந்து பணத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும் என்றும் மிரட்டியுள்ளார். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி Madurai யில் 1000த்திற்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான அங்கன்வாடி ஊழியர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் தேர்தல் வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்றாவிட்டால் நவம்பர் மாதம் மாநிலம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஆர்ப்பாட்டத்தோட கோரிக்கை என்னன்னா, அங்கன்வாடி ஊழியர்களையும் உதவியாளர்களையும் முழு நேர அரசு ஊழியராக்கி மாத ஊதியமாக 26,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்பதுதான். அடுத்த கோரிக்கையாக ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் 9,000 வழங்கி அகவிலைப்படியுடன் ஓய்வூதியம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவதா கோரிக்கை வச்சிருக்கோம். அடுத்து மூணாவதா கோரிக்கை வந்து இந்த திட்டத்துல வந்து கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகளா வேலை முடிச்சு பணி செஞ்சு வீட்டுக்கு போறப்ப எந்த ஒரு இதுவுமே இல்லாம இருக்கிறதுனால அங்கன்வாடி ஊழியர்களுக்கு 10 லட்சமும் அங்கன்வாடி உதவியாளருக்கு 5 லட்சமும் பணிக்கொடை வழங்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு.
இதேபோல் பெரம்பலூர் ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பும் அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி திமுக அரசை கண்டித்து கண்டன முழக்கமிட்டனர்.
நிறைவேற்று, நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதியை உடனே நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதியை.
திருவண்ணாமலை ஆட்சியர் அலுவலகத்திற்கு எதிரே அங்கன்வாடி ஊழியர்கள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டனர்.
இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னா, எங்களைய தமிழ்நாடு அரசு 313வது தேர்தல் வாக்குறுதியின்படி பணி நிரந்தரம் செய்வேன் அப்படின்ட்டு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. பல கட்ட போராட்டங்கள், பல விதமான பேச்சுவார்த்தைகளுக்கு நடுவுல எங்களை இன்னும் பணி நிரந்தரம் செய்யல. அதன் அடிப்படையில் இன்று அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பு எங்கள் 3 முத்தான கோரிக்கைக்காக மாலை நேர ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு இருக்கோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.